இன்னைக்கு நம்ம வீட்டிலே பாவ் பாஜி செய்யலாங்க. எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் கொஞ்சமாக பட்டாணியை வேக வச்சு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கப் காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். அது கூடவே உருளைக்கிழங்கும் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அதுவும் போட்டு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர், அது கூடவே உப்பு, மஞ்சள் தூள் போட்டு ப்ரெஷர் குக்கரில் நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதை வேக வச்சதை எடுத்துட்டு அதை தனியாக மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்மாஷர் எடுத்துட்டு அதை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா மசிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அந்த மசாலா ரெடி ஆகுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டெக்ஸ்சரும் நல்லா கிடைக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி பட்டரில் ஒரு பேக் பட்டர் போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஜீரகம் போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷுக்கு. போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கப் வெங்காயம், அதாவது ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு இந்த பட்டரில் நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு பாதி கேப்சிகம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. அப்புறமா இது ரொம்ப தாளிக்கணும்னு வேண்டாம். லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததும், ரொம்ப வெந்திருக்கவும் வேண்டாம், கொஞ்சம் நறு நறுனே இருக்கட்டும். அப்போ தான் இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறமா இதை நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் போட்டு நல்லா அந்த ஆயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறமா கொஞ்சம் ஓரமாக அதை வந்து ஒதுக்கிட்டு அந்த மீதி உள்ள பட்டரில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட பாவ் பாஜி மசாலா இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கரம் மசாலா போடுறேன். போட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக, இதில் கொஞ்சமாக நீங்கள் உப்பு போட்டுனா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுக்கலாம். இல்லை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே தாளிச்சுக்கோங்க. அந்த அப்போ தான் கலர் வரும். எண்ணெயிலே தாளிச்சிட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மொத்தமாக எல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துட்டு நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மிக்சரு, அதை இப்போ அதுக்குள்ளே போட்டுடலாம். அதை போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கொஞ்சமாக கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வந்து ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா அந்த வடகரி அந்த மாதிரி ஆயிரும். நம்ம ரொம்ப கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படி லிக்விடியாக அந்த மாதிரி வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு பாதி பட்டர் போட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்மளோட பாவ் மசாலா, பாவ் பாஜி மசாலா ரெடி ஆயிரும். இப்போ ஒரு பிளெயின் தவா எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் வந்து ஒரு ஃபுல் பட்டர் போட்டு அதையும் நல்லா தடவிட்டு அதுக்கு மேலே நான் வந்து பாவ் நம்ம ப்ரெட்டை போட்டு அதையும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி பிரிச்சுக்கோங்க, ரெண்டாட்டு பிரிச்சுட்டு அதை நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா அந்த பட்டர்லேயே நல்லா டோஸ்ட் ஆகட்டும். டோஸ்ட் ஆனால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை சூடாக பரிமாறுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே கொஞ்சம் வெங்காயம், அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி தழை மேலே போட்டு லெமன் வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் என்னோட channel like, share, subscribe, comment பண்ணுங்கள். Thank you.